பேர் சட்னி சாம்பார். காமெடி எமோஷனல் கலந்த டிராமாவா இந்த சீரிஸ் இருக்க போது. ஓகே, இந்த சீரிஸோட ஓப்பனிங்ல டேஸ்ட் அட்டாக் சேனலை சேர்ந்த ஏஞ்சலின் ஒவ்வொரு வாரமும் தமிழ்நாடோட பாரம்பரிய ஹோட்டலை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அமுதா கஃபே. இந்த ஹோட்டல் முப்பது வருஷமா ஊட்டியில சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அமுதா கஃபேல வைக்கிற சாம்பாரை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இங்க சாம்பார் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நிறைய செலிபிரிட்டிஸ்க்கும் ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ்க்குமே இந்த சாம்பார் ரொம்ப பிடிக்கும். ஈவன் நம்ம அமிதாப் பச்சன் கூட ஊட்டிக்கு எப்போ வந்தாலும் இந்த சாம்பாரை மிஸ் பண்ணவே மாட்டாராம். இன்னைக்குமே பல பேரோட ஃபேவரட் டிஷ்ஷா இந்த சாம்பார் இருக்கு. அப்படி என்ன ஸ்பெஷல், நம்ம உள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்குள்ள போறாங்க. ஏஞ்சலினும் ஊட்டிக்கு வந்திருக்க பேர்கிட்ட எல்லாம் அமுதா கஃபே பத்தி கேட்க, ஊட்டிக்கு எப்போ வந்தாலும் இங்க சாப்பிடாம நாங்க போக மாட்டோம், அந்த அளவுக்கு எங்க ஃபேமிலியே அடிமை அப்படின்னு சொல்றாரு. ஏஞ்சலினும் ஹோட்டல்ல சாப்பிடுறவங்க ஒருத்தர் கிட்ட போய் கேட்கறாங்க, சாம்பார் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா அவரும் இந்த ஹோட்டலோட சாம்பார்னா என் ஒய்ஃப்க்கு உசுறு, எங்களோட எல்லா கல்யாண நாளைக்கும் நாங்க இங்க வந்து தான் சாப்பிடுவோம், இப்போ என் பொண்டாட்டி இல்ல, அவங்க ஞாபகமா நான் மட்டும் வந்து இங்க சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே ஏஞ்சலினும் ஹோட்டல் அட்மின் பீட்டர் கிட்ட இந்த கெஃபேக்கு உங்களுக்குமான பாண்டிங் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அவரும் ஒரு முறை எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேல பெட்லயே படுத்திருந்தேன், அது வரைக்கும் எனக்கு சம்பளமும் கொடுத்து ஹாஸ்பிட்டல் பில்லும் கட்டி இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் டிஸ்சார்ஜ் ஆன மறுநாளையே வேலைக்கு வந்து ஜாயின் பண்ண சொன்னாரு. இந்த கெஃபேயோட ஓனர் பெரியவர் எங்களுக்கு கடவுள் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா சீனியர் செஃப் கிட்ட ஏஞ்சலினும் உங்க ஹோட்டல் சாம்பாருக்குன்னு சீக்ரெட் ரெசிபி வச்சிருக்கீங்களாமே, அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு செஃப்பும் அது பெரியவருக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம், நாங்க காலையில எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்போம், பெரியவர் வருவாரு, நாங்க வெளியே போயிடுவோம், ஒரு பத்து நிமிஷம் அவர் என்ன பண்ணுவாருன்னு யாருக்குமே தெரியாது, அதுக்கப்புறமா அந்த சாம்பார் வேற மாதிரி இருக்கும், இத்தனை வருஷத்துல சாம்பாரோட ருசி குறைஞ்சதே இல்லை அப்படின்னு சொல்றாரு. கடைசியா ஏஞ்சலினும் கேஃபை நடத்துற பெரியவர் ரத்னசாமியை பேட்டி எடுக்கிறாங்க. அப்போதான் ஏஞ்சலினும் உங்க பொண்ணோட பேரை தான் கெஃபேக்கு வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்க அவரும் ஆமான்னு சொல்றாரு. அப்போதான் ஏஞ்சலினும் ஊட்டியோட அடையாளமா இந்த ஹோட்டல் இருக்கு, அதுக்கு காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்பிக்கை அதானே எல்லாமே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஏஞ்சலினும் நீங்க ஏன் இந்த கெஃபே மாதிரி நிறைய திறக்க கூடாது அப்படின்னு கேட்கறாங்க. பெரியவரும் அது மாதிரி எக்ஸ்பெண்ட் பண்ணா நிறைய பிரான்சஸ் ஆரம்பிச்சா எல்லாமே மாறிடும், வேலையும் முடிஞ்சு போயிடும், எந்த ருசிக்காக இங்க மக்கள் வராங்களோ அந்த ருசியே டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். சின்ன வயசுல நம்ம அம்மா நம்மளை துரத்தி துரத்தி ஊட்டி விடுவாங்க, அதுக்கு அப்புறமா காலேஜ் ஸ்கூல்லாம் படிச்சு நம்ம ஃபாரின் தான் வாழ்க்கை அப்படின்னு ஆனாலுமே எப்போ திரும்ப வந்து நம்ம அம்மா கையில சாப்பிடுவோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அம்மாவாவே இருந்தாலும் அவங்க இருக்கிற இடத்துல போய் சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். ஒரு சூரியன் ஒரு நிலா அந்த மாதிரி அமுதா கஃபேனா அது இங்க மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க கட் பண்றாங்க. ஏஞ்சலினும் பெரியவரோட பையன் கார்த்திக் அப்புறம் அவரோட மாப்பிள்ளை இளங்கோவை பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க கிட்ட ஏஞ்சலினும் உங்க அப்பா ஒரிஜினாலிட்டி அப்புறம் இண்டிவிஜுவாலிட்டியை பத்தி நிறைய பேசினாரு, அதை பத்தி இந்த ஜென்ரேஷனால நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
அதுக்கு கார்த்திக்கும் அமுதா கஃபே முழுக்க முழுக்க அப்பாவோட உழைப்பு தான், இந்த அமுதா கஃபே தான் எங்களோட அடையாளம், நாங்க கூட அமுதா மசாலா அப்படின்னு நம்மளோட ட்ரெடிஷ்னல் மசாலாவை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு தந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே ஏஞ்சலின் டீம் இப்போ பெரியவர் வீட்டுக்கு வராங்க. அங்க பெரியவரோட ஒய்ஃப் ஜெயலட்சுமி அப்புறம் அவரோட பொண்ணு அமுதாவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அடுத்ததா எல்லாருமே டைனிங் ஹால் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏஞ்சலினுக்கு பெரியவர் அவங்க வீட்டுல சமையல் வேலை செய்யற சோஃபியை அறிமுகப்படுத்துறாரு. ஊருக்கே நாங்க சாப்பாடு போட்டாலும் எங்களுக்கு எல்லாமே சோஃபி தானு சொல்லிட்டு இருக்காரு. அப்போதான் அவரோட பேரன் அப்போ டைனிங் ஹால் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு தண்ணி பக்கெட்டை எடுத்துட்டு வந்து அதுல சுச்சு போயிட்டு இருக்கான். இதை பார்த்து அமுதாவும் எத்தனை முறைடா உன்னை பாத்ரூம்ல போக சொல்றது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கு பெரியவரும் அமுதா கிட்ட குழந்தைய திட்டாதம்மா, குழந்தைய குழந்தைய இருக்க விடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அப்புவும் அந்த பக்கெட்டை தூக்கிட்டு போறதை பார்த்து எல்லாருமே சிரிச்சுட்டே இருக்காங்க. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் நீடிக்கல. உடனே பெரியவர் நெஞ்ச பிடிச்சிட்டு சாயறாரு. அப்படியே ஒரு மூணு மாசம் கழிச்சு காட்டுறாங்க. பெரியவரை ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அவரோட ரிப்போர்ட்ஸ் செக் பண்ண டாக்டர்ஸ் இனிமே நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, பெரியவருக்கு பான்கிரியாட்டிக் கேன்சர் தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்கு, இதுக்கு அப்புறமா எந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அவரை பிழைக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம், அவரோட கடைசி ஆசையா சந்தோஷமாவும் வச்சு பாத்துக்கோங்க அப்படின்ட்டு டாக்டர் சொல்லிட்டு போறாரு. அப்போதான் அமுதாவும் எனக்கு செகண்ட் ஒப்பீனியன் வேற டாக்டர் கிட்ட கேட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுதுன்னும் போது கார்த்திக் சொல்றாரு, இதுவே தேர்ட் ஒப்பீனியன் தான், எந்த டாக்டர்கிட்ட கேட்டாலும் இதை மட்டும் தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ இளங்கோ அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் யூஎஸ்ல டாக்டரா இருக்காராம், அவர்கிட்ட பேசிட்டு டெக்சாஸ்ல வேர்ல்ட் ஃபேமஸ் ஆண்டர்சன் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க கேன்சருக்கு நல்லா பாப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேணா அங்க போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போதான் கார்த்திகோட அம்மா ஜெயலட்சுமி அதெல்லாம் வேணாம், அவர் இந்த ஒரு மூணு மாசமா சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தான் தெரியும், நம்ம ஊர் மாறினதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டாரு, அமெரிக்காலாம் போனா கண்டிப்பா தாங்க மாட்டாரு, இந்த வீட்லயே அவருக்கு பிடிச்சவங்களுக்கு முன்னாடியே அவர் உயிர் போகட்டும் அப்படின்னு அழுதுட்டே சொல்றாங்க. அதுக்கு கார்த்திக்கும் நானும் இதே தான் சொல்ல நினைச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் பீட்டரும் பெரிய ஒரு வீட்டுக்கு வெளியே பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது சோஃபியோட அப்பா சுபா ஒரு கிழிஞ்ச கோட் ஒன்று போட்டுட்டு சோஃபி கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கூட அடுத்த வாரமே நான் ரெண்டாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சோஃபியும் இந்த மாதிரி எத்தனை வாட்டி சொல்லி எங்க அம்மாவை நீ ஏமாத்திருக்க, என்னையும் ஏமாத்த பாக்குறியா, உனக்கு காசுலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. சரின்னு சுபாவும் பீட்டர் கிட்ட காசு கேட்கறாரு. ஆனா பீட்டரும் என்கிட்டயும் பத்து பைசா கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. ஏன்னா சுபா வந்து ஒரு ரியல் எஸ்டேட்ல புரோக்கர் வேலை பண்ணுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு வேலை பண்றாரு. ஒன்னா நம்பர் ஊதாரி, கையில பத்து பைசா இருந்தா அது குடிச்சு அழிச்சிற ஒரு கேரக்டர் தான். அதனால தான் அவருக்கு யாரும் காசு தர மாட்டாங்க. அப்படியே அன்னைக்கு நைட் பெரியவர் தனியா இருக்கும்போது கார்த்திக் அங்க வரான். அப்போ பெரியவர் கார்த்திகோட கையை பிடிச்சிக்கிட்டு உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன், நான் உங்க அம்மாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பொழப்ப தேடி சென்னைக்கு போயிருந்தேன், அப்போ எனக்கும் ஒரு பொண்ணுக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு, அவ தான் எனக்கு எப்படி வாழணும்னே கத்து கொடுத்தா, ஆனா அவ இப்போ உயிரோட இல்லை, ஆனா என் மூலியமா அவளுக்கு ஒரு பையன் இருக்கான்னு ரீசெண்டா தான் எனக்கு தெரிய வந்துச்சு, அவனை தேடி கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வா, என்னோட இறுதி ஊர்வலத்துல அவனும் கலந்துக்கணும், அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடு, எனக்காக இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணீரோட நிக்கிறாரு. இன்னொரு விஷயம் அவர் என்ன கேட்கிறாருன்னா, அப்படி அவனை கூட்டிட்டு வந்தாலும் நம்ம ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து என்னோட இறுதி சடங்கு செய்ய மனப்பூர்வமா ஒத்துக்கிட்டு அவனையும் ஒரு குடும்பத்துல ஒரு ஆளா ஏத்து நிக்கணும், அவனையும் நீ தான் பாத்துக்கணும், அதுக்கான பொறுப்பும் உனக்கு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்கிறாரு. அப்படியே கார்த்திக் அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்க பெரியவரும் பட்டினப்பாக்கத்துல தான் நாங்க இருந்தோம்னு சொல்லிட்டு அவங்களோட போட்டோவை எடுத்து கொடுக்குறாரு. அதை பார்த்ததும் கார்த்திக் இவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அப்போதான் பெரியவரும் அமுதான்னு சொல்றாரு. அவ்வளவுதான் கார்த்திக் ஷாக் ஆகிடுறாரு. அப்போ அவங்க பேரை தான் அக்காக்கும் கெஃபேக்கும் வச்சிருக்கீங்களான்னு நினைச்சுக்கிறாரு. உடனே கார்த்திக்கும் வெளியே வந்து மச்சான் கிட்டயும் இளங்கோ கிட்டயும், சாரி மச்சான் பேர் தான் இளங்கோ, அவர்கிட்டயும் பீட்டர் கிட்டயும் விஷயத்த சொல்ல அவங்களும் ஷாக் ஆக அப்போதான் கார்த்திக் சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்த அப்பா கடைசி ஆசையை கேட்கிறாரு. அதனால இதை நம்ம கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கே நம்ம சென்னை போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ இளங்கோ நிறைய வாட்டி சொல்றாரு, இவ்வளவு வருஷம் கழிச்சு அந்த பையனை கூட்டின்னு வர்றதுனால வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிறாரு. பட் கார்த்திக் ஒரு மனுஷன் காரணத்துக்காக தான் இளங்கோவும் வர ஒத்துக்கிட்டாரு. பட் இளங்கோக்கும் இதுல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவர் கூட்டிட்டு வந்தா இங்க ப்ராப்ளம் மட்டும் தான் அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ அங்க கட் பண்ண அடுத்த நாள் கார்த்திக் கூட சேர்ந்து இளங்கோவும் பீட்டரும் எல்லாருமே சென்னை வந்து பட்னம் பார்க்காமல அமுதா போட்டோவை காமிச்சு கேட்டு பார்க்கறாங்க. அப்போதான் அங்க இருந்த ஒரு பாட்டிமா அமுதா அப்பவே பெசன்ட் நகருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால மூணு பேரும் பெசன்ட் நகர் வந்து அமுதா போட்டோவை காட்டி கேட்க அங்க இருந்தவங்களும் அமுதா அம்மா செத்து போயிட்டாங்க, அவங்களோட பையன் சச்சு தான் இப்போ உயிரோட, அவங்க நடத்தி இருந்த ஒரு தள்ளு வண்டியில இட்லி கடை மாதிரி நடத்திருக்காங்க, அதை இப்போ இவர் தான் பாத்துக்கிட்டு இருக்காரு, சச்சு தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் இருக்கிற கடை, அந்த கடை தள்ளு வண்டி எங்க இருக்குங்கிறதையும் அங்க இருக்கிறவங்க காட்டுறாங்க. மூணு பேரும் அங்க போய் பாக்குறாங்க. அந்த கடை பேர்லயே என்ன எழுதிருக்குன்னா அமுதா உணவகம் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்பதான் அந்த சச்சுவை காட்டுறாங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம யோகி பாபு சார் தான். எப்படி அமுதா கஃபேக்கு சாம்பார் ஃபேமஸோ அதே மாதிரி அமுதா உணவகத்துக்கு சட்னி வேர்ல்ட் ஃபேமஸ். அவன் அவன் இட்லி வாங்குறானோ இல்லையோ சச்சு வைக்கிற சட்னியை மட்டும் வாங்கி வாங்கி குடிச்சுக்கிறானுங்க. சொல்ல போனா அந்த ஏரியா எம்எல்ஏ கூட சச்சுவோட ஃப்ரெண்டு தான். அவரும் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு சச்சு கடையில சாப்பிட்றதே வாடிக்கையா தான் வச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு சாப்பிட்டு இருந்த ஒருத்தன் வந்து கேட்கறான், எப்பா எம்எல்ஏவே உனக்கு ஃப்ரெண்டா இருக்கிறாரு, அவரை பிடிச்சிட்டு ஏதாவது வாடகைக்கு ஒரு கடை வாங்கி இந்த இந்த இதை வந்து ஹோட்டல்ல நீ டெவலப் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, இதை நான் ஹோட்டல்ல டெவலப் பண்ணா இந்த சட்னியோட விலை ஐநூறு ரூபான்னு விற்பேன், நீ வந்து தின்னுவியா? தின்ன மாட்டேன், இருக்கிறத இருக்கிற இடத்துல வச்சு தின்னாதான் அதோட வேல்யூ. அதாவது பெரியவர் ஸ்டார்டிங்ல சொன்னார் இல்லையா, அமுதா கேஃபேனா ஊட்டியில இருக்கிறது மட்டும்தான், ஸோ நான் எங்கேயும் பிரான்ச்லாம் ஓப்பன் பண்ண மாட்டேன். ஸோ அந்த மீனிங்ல தான் இவரும் சொல்றாரு. இதை பார்த்த பீட்டரை என்னப்பா பெரியவர் சென்னை ஸ்லாங்ல பேசின மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. கார்த்திகும் சிரிச்சிட்டே அவர்கிட்ட போயிட்டு டிஃபன் வாங்கி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் கடை மூடினதுக்கு அப்புறம் சச்சு வீட்டு போகும்போது அவரை ஃபாலோ பண்ணிட்டு அவர் வீடை தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்குள்ள போறாங்க. சச்சு நான் கரெக்டாக ட்ரிங்க் பண்ண போகும்போது கதவை தட்டி உள்ள வராங்க.
உள்ள வந்துட்டு இந்த மாதிரி நான் ரத்னசாமியோட பையன் அப்படின்னும் போது அந்த ஆள்லாம் எனக்கு யாரும் தெரியாது, நீ வெளியே போகும்போது இல்லை அப்பா இப்போதான் உன்னை பத்தி எனக்கு சொன்னாரு, நீ என்னோட அண்ணன் போது ஃபர்ஸ்ட் இவர் வந்து என்ன சொல்றாருன்னா போட்டோல கண்ணாடியை காமிச்சு உன்னி என்னையும் பாரு, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பினா எவனா நம்புவானா, தயவு செஞ்சு வெளியே போ, அந்த ஆள் தான் பைத்தியக்காரன், சாகும் போது இது வேணும் அது வேணும் நானா நீ எத்து கொடுத்துட்டு இருப்பியா அப்படிங்கிற மாதிரி இவர் கத்திட்டு இருக்காரு. ஆனா கார்த்திக் வந்து ரொம்ப விடாப்பிடியா அப்பா கேட்டாரு அப்பா ஆசைப்பட்டாருன்ற மாதிரி பேசிட்டே இருக்கும்போது இவர் ரொம்ப ஹார்ஷா ஃபர்ஸ்ட் திட்டி தயவு செஞ்சு வெளியே போடுங்க, என் மூட ஸ்பாயில் பண்ணாதீங்க, அம்மா விட்டு போன அந்த ஆள் மூஞ்சி அவன் கண்டி எனக்கு காமிச்சானா நான் சும்மாவே இருக்க மாட்டேன், வெளியே ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் அடிச்சு துரத்தி விட்டுறாரு. இவங்க வெளியே போனதுக்கு அப்புறம் இவன் கதவை தள்ளி சாத்திட்ட பிறகு இங்க சச்சு கொஞ்சம் ஃபீல் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்த நாள் சச்சு அவர் வேலையை கன்டினியூ பண்றதுக்கு இது போறாரு, சட்னி ரெடி பண்றதுக்கு அவர் தனியா ஒரு கிச்சன் மாதிரி வச்சிருக்காங்க போல. அங்க வேலை ஆள் எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு இவர் சட்னி ரெடி பண்ணிட்டு வெளியே வந்து பார்த்தா கார்த்திக்கு இளங்கோ பீட்டர் மூணு பேரும் வெளியே நிக்கிறத பார்த்துட்டு நீங்க எப்படி இங்க வந்தீங்கன்னும் போது அவர் சச்சு கூட வேலை செய்யற ஒரு ஹெல்ப்பர் தான் கூட்டின்னு வந்தேன் அப்படின்னும் போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா பீட்டர் நீ எவ்வளவு சொன்னாலும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சச்சு சொல்லிட்டு இருக்காரு கார்த்திக் கிட்ட. பட் கார்த்திக் என்ன சொல்றான்னா உன்னை கூட்டிட்டு போகாம நானும் இங்கிருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அன்னைக்கு நைட்டும் ஆகுது. சச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க மூணு பேரும் வந்து அங்க நிக்கிறாங்க. ஏன்பா இவன் தான் இவ்வளவு காரி துப்புறான், இவனெல்லாம் அப்பா புள்ளன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, இவனுக்குமே அவன் அப்பான்னு சொல்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, இவர் எதுக்கு இங்க இருந்து அங்க கூட்டு போகணும்ட்டு இளங்கோ கேட்கும் போது இல்ல இல்ல அப்பா ஆசைப்பட்டா நான் கூட்டு போகணும் அப்படின்னு கார்த்திக் சொல்றான். இவங்க இப்படி இங்க பேசிட்டு இருக்கிறத சச்சு அங்கிருந்து பார்த்துட்டு அங்கிருந்து ஒரு நிமிஷம் இருடா வரேன்னு சொல்லிட்டு கடையை விட்டு இங்க வந்து என்னதான் உங்களுக்கு வேணும் போது ஒண்ணுமே எங்களுக்கு வேணாம், உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிட்டு நான் அமைதியா போயிடுறேன், அந்த ஒரு விஷயம் மட்டும் நீ கேட்கறதுக்கு வரணும் அப்படின்னும் போது சரி ஏதோ ஒரு விஷயம் தானே சொல்ல போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, நான் கடையை மூடிட்டு நைட் வந்துடுறேன், லாரி இங்கெல்லாம் நிறைய நிற்கும், அந்த இடத்துக்கு நீங்க வந்து வெயிட் பண்ணுங்க நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்ன மாதிரி இவரும் வராரு. இவங்க என்ன பண்றாங்கன்னா நான் சரக்கு அடிச்சுட்டு தான் உங்களால நேத்தே நான் சரக்கு அடிக்கல இன்னைக்கு அடிச்சே ஆகணுங்கிற மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு நம்ம சச்சு. அதை கேட்ட கார்த்திக் இளங்கோ என்ன சொல்றாருன்னா நீ எதுக்கு லோக்கல் சரக்கு அடிக்கிற, நான் ஃபாரின் சரக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஃபாரின் சரக்கு பீட்டர் ஊத்தி ஊத்தி கொடுக்க இங்க நம்ம சச்சு இவங்க நல்லா பேசுறாங்கன்றனால குடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்பா அவர் சொல்றாரு குடிச்சுக்கிட்டே அம்மா கூட நான் அப்பா இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்தேன், எங்க அம்மா என்னை எப்படி பாத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சச்சு சொல்லிட்டே இருக்கிறாரு. அப்படியே மயங்கியே விழுந்துடுறாரு. அடுத்த நாள் போதை தெரிஞ்சு கண் விழிச்சு பார்த்தா ஜீப்ல போயிட்டு இருக்காரு. என்னன்னா கார்த்திக்கும் அவங்க இளங்கோ பீட்டர் இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவரை கடத்திட்டு கூட்டு போயிட்டு இருக்காங்க ஊட்டிக்கு. அதை பார்த்த சச்சு ஐயோ என்னையா பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கே அநியாயமா, உங்களை நம்பி ஒரு சரக்கு அடிச்சது ஒரு தப்பாயா, என்னை இப்படி கடத்தி கூட்டின்னு போயிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கறாங்க. கார்த்திக்கும் உன்னை சும்மா கூப்பிட்டா நீ வரமாட்டே, இப்போ இதை கூட்டின்னு வந்த பாதி தூரம் வந்தா சின்ன கொஞ்சம் இருந்தா போலாம், நம்ம ஒழுங்கு மாதிரியே வண்டி நிப்பாட்டி நான் கதவு திறந்து குதிக்குவா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டுறாரு. கதவு திறந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது என்ன நீ ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்களா, எப்ப ஒரு ஃபாரின் சரக்குக்கு நான் மயங்கி விழுவேன் போது தான் அப்பதான் பீட்டர் சொல்றாரு அதுல ஃபாரின் சரக்கு மட்டும் இல்லாம மயக்க மருந்தையும் கலந்து கலந்து கொடுத்துருக்காங்க, அதை குடிச்சிட்டு தான் அவர் மட்டையாயிருக்காரு. சரி பரவாயில்ல என் பேக்கெட்ல நானூத்தம்பது ரூபா இருக்கு, நான் இப்படியே நான் லாரி ஏறி சென்னைக்கு போயிருந்த பேக்கெட்டை தடவி பார்த்தா நானூத்தம்பது ரூபாயும் காணும். என்னன்னா பர்ஸு ஃபோன் எல்லாத்தையுமே இவங்க தூக்கி வச்சுட்டு உன்னை அனுப்புறதுக்கு நாங்கள் ரெடியால இவ்வளவு தூரம் வந்துட்டு எங்க அப்பாவை பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஐயோ அந்த ஆளை நான் பார்க்க விருப்பமே இல்லை அப்படின்னும் போது இவர் இல்லை நீ வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்படியா கூட்டிட்டு போயிடுறாரு. சரின்னு சச்சுவும் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே அமுதாவும் அமுதாவோட அம்மா ஜெயலட்சுமியும் இவங்க எல்லாம் என்ன கேட்கறாங்க, யார் இவருன்னு கேட்கும்போது இவர் வந்து நம்ம பெரியவர் இருக்கார்ல அவரோட ஃப்ரெண்டோட பையன் இவரு. இவரு வந்து நம்ம பெரியவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு இவரோட அப்பா. அதனால இவர் இவரை பார்க்க கூட்டிட்டு வந்திருக்கோம். அவர் ஆசைப்பட்டார் கடைசி ஆசைன்ற மாதிரி இளங்கோ சொல்லி சமாளிச்சுட்டு இவரை உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள போனோடனே ரத்னசாமி பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகுறாரு. கிட்ட வந்து சொல்லி உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்கிறாரு. என் பேர் வந்து சச்சின் பாபு அப்படின்னு சொல்ற போது பாபுன்ற பேரை கேட்டோன்னே அவர் ரொம்ப கண் கலங்கி அழுகுறாரு. கார்த்திக் கிட்டையும் கண் காமிச்சிட்டு நம்ம சச்சுவோட கையை கார்த்திக் கையோட சேர்த்து வச்சுட்டு நீ தான் பாத்துக்கணும், நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நம்ம சச்சு கிட்ட இருந்து இறுதி கட சடங்கெல்லாம் செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நிமிந்து கார்த்திகை பார்த்துட்டு இந்த மன்னிச்சிருப்பா கார்த்திக், உனக்கு கல்யாணம் பண்ண முடியாமலே நான் சாவு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு அவரும் செத்து போயிடுறாரு. அவர் செத்தோடனே அடுத்த நாள் அவருக்கு வாய்க்கு அரிசி போடுறது இன்னும் சில சம்பிரதாயம்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து கார்த்திக் மட்டும் பண்ணாம இந்த சச்சுவையும் கூட கூட பண்ண வைக்கிறாங்க பாருங்க. இது வந்து அமுதாக்கும் அவங்க அம்மாக்கும் வந்து ஒரு மாதிரி இரிட்டேஷன் இருக்கு. பட் அவங்க துக்கத்துல அது ஒன்றும் பெருசா அவங்க கண்டுக்கல. ஈவன் கொல்லி வைக்கிறதுக்கு கூட கார்த்திக் வந்து சச்சு கையை பிடிச்சிட்டு தான் கொல்லி வைக்கிறாங்க. பட் சச்சுக்கு இது எதுலையுமே உடன்பாடே இல்லை. ஸோ இதெல்லாம் கல்லிலாம் வச்சு முடிச்சுட்டு வந்து வெளியே தனியாக நின்று பேசுறாங்க. சரிப்பா இந்த டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னும் போது இளங்கோ என்ன சொல்றேன், நான் உனக்கு ஃபிளைட் டிக்கெட்டே புக் பண்ணிருக்கேன், வா வா நம்ம கிளம்பலான்ற மாதிரி அவர் எடுத்துட்டு போகும்போது கார்த்திக் என்ன சொல்ற, நீ எங்க கிளம்ப போற, பதிமூணு நாள் இருந்துட்டு தான் நீங்க போகணும் அப்படின்னா. நான் ஏன் பதிமூணு நாள் இருக்கணும், கொல்லி போட்டல நீ பதிமூணு நாள் இங்க இருந்தாதான் அந்த ஆத்மா சாந்தி அடையுங்கிறது நம்ம ஐதீகம், உனக்கு அது தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது நான் கொல்லி போடல, நீ தானே கொல்லி போட்ட அப்படிங்கிற மாதிரி இவர் ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. பட் இவங்க கார்த்திக்காக ஒரு லெவலுக்கு மேல சச்சுவும் ஓகே ஒத்துக்கிறாரு. ஆனா ஒத்துக்கிட்டு ஒரு மூணு கண்டிஷன் போறாரு. ஃபர்ஸ்ட் கண்டிஷன், இந்த துக்கம் விசாரிக்கவங்க யாரும் வந்து ஏன் என்கிட்ட வந்து துக்கம் விசாரிக்க கூடாது. ரெண்டாவது விஷயம், நான் வந்து ரத்னசாமியோட மூத்த தாரத்து பையன் அப்படிங்கிற விஷயம் உங்க அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் தெரியவே கூடாது, நம்ம நாலு பேரோட அந்த ரகசியம் முடியணும். மூணாவது விஷயம், நான் உன் வீட்டுக்குள்ள வரமாட்டேன், வீட்டுக்கு வெளியே தான் நான் இருப்பேன், என்னை யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ரெண்டாவது நான் குடிக்கவும் செய்வேன் அப்படின்னும் போது இவரும் எல்லா கண்டிஷனுக்கும் ஓகே பண்ணிடுறாரு. கார்த்திக் ஏன் ஓகே பண்றாருன்னா இவரை வந்து அவங்க அம்மாவும் தங்கச்சியும் ஒத்துக்கணும் இல்லையா, குடும்பத்துல ஒரு ஆளை ஏத்துக்கணும் அப்படிங்கிறது தானே அவங்க அப்பாக்கு இவர் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால இவரும் ஒத்துக்கிறாரு. இங்க கட் பண்ணா வீட்டுக்கு வந்ததும் கார்த்திக் கிட்ட வந்து இளங்கோ வந்து சொல்றாரு, ஏன்பா அவனை இங்க வீட்டுல வச்சிட்டு இருக்க, இந்த விஷயம் தெரிஞ்சா வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும் தெரியுமா? என்ன பிரச்சனை வரும்னு நினைக்கும் போது ஒரு பொண்டாட்டி தான் புருஷன் ரொம்ப நல்லவன்ட்டு நாற்பது வருஷத்துக்கு மேல அவர் கூட நம்பிக்கையா வாழ்ந்துட்டு இல்ல உனக்கு முன்னாடி இன்னொரு ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருக்குன்னா எந்த பொண்டாட்டியும் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஈவன் உங்க அம்மாவாவே இருந்தாலும் அது கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதுவே அவங்களுக்கு பெரிய மன கஷ்டம் வரும். நாற்பது வருஷமா ஒருத்தன் நம்மளை ஏமாத்திட்டாங்கிறதுல உங்க அப்பா மேல கோவம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, இந்த ஊர் மக்கள்லாம் உங்க அப்பாவை கடவுளா பார்த்துட்டு இருக்காங்க, அவருக்கு இப்படி ஒரு புள்ள இருக்குன்னு நீ சொல்ல ஆரம்பிச்சேன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அப்போ உங்க அப்பாவோட இமேஜ் என்ன ஆகுறதுங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. பட் என்ன சொன்னாலும் அப்பாவோட கடைசி ஆசை இவன் என் பையனுக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு நினைச்சது தான், அதை நான் செய்ய தான் போறேன்ட்டு கார்த்திக் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஏதோ சரி என்ன பண்றதுன்னு தெரியல, இளங்கோ முழிச்சிட்டு இருக்காரு. அங்க கட் பண்ணா இங்க நம்ம சச்சுவையும் பீட்டரையும் காமிக்கிறாங்க. பீட்டர் வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாரு சச்சு. வந்துட்டு சோஃபி வந்து பார்த்திருப்பாங்க இல்லையா பெரியவர் வீட்டுல, அந்த பொண்ணோட பொண்ணு வீடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பீட்டரும் காமிக்கிறாரு. காமிச்சிட்டு பேசிட்டு இருக்கும்போது பீ சோஃபியோட அப்பா அங்கேருந்து வந்து அவர் ரியல் எஸ்டேட் புரோக்கர் புரோக்கர் இல்லையா, ஸோ இவர் வந்து சச்சு வெளியே சென்னையிலேருந்து வந்திருக்கிறதுனால உனக்கு ஏதாவது இங்கே லேண்ட் வாங்கணும்னா சொல்லு, நான் உனக்கு பார்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. இப்படியே பேசிட்டு இவங்க ரெண்டு பேரும் சச்சுவும் பீட்டரும் எங்கே வராங்கன்னா ஒரு கிரேவி யார்டு, ஒரு சுடுகாடு கிட்ட வராங்க. அங்கே எதுக்கு வந்திருக்காங்கன்னா சரக்கடிக்க வந்திருக்காங்க. வந்துட்டு இந்த பீட்டர் வந்து அவங்க அப்பாவை பத்தி நல்லபடியா சொல்ல ட்ரை பண்றாரு. அதுக்கு இந்த சச்சு ஒரே வார்த்தை என்ன சொல்றாருன்னா, நான் பதிமூணு நாள் கார்த்திக்காக மட்டும் தான் இங்க தங்கணும்னு நினைச்சேன், ரொம்ப நல்ல பையன் கார்த்திக். ரெண்டாவது விஷயம், ஏன் அப்பனை பத்தி பேசுறதா இருந்தா இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இங்கே நம்ம கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு பீட்டரும் அந்த பேச்சை கட் பண்ணிடுறாரு. அடுத்த நாள் காலையில நம்ம சச்சு வந்து சாப்பிட்றதுக்கு சோஃபி கூப்பிடுறாங்க. நீ வெளியே எடுத்துட்டு வா, நான் வெளியே வச்சு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்க பேரை என்ன பண்றான், அந்த பப்பு பையன் என்ன பண்றான், அந்த பக்கெட்ல தூக்கிட்டு வந்து இவன் சூச்சு போறான். என்னடா இங்க சூச்சு போறேன்னும் போது, நான் பாத்ரூம்ல சூச்சு போனா அனகொண்டா வந்து என் குஞ்சு மணி மொத்தமா பறிச்சுன்னு போயிடும், அதனால தான் நான் இங்க வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி ஸ்கூல் பசங்க பேசிக்கிட்டாங்க. அதனால இவன் அந்த பயத்துல இருக்கான். இந்த சோஃபியும் சட்னின்னு எடுத்து வந்து ஒன்று ஊத்துது. இவர் தான் சட்னி சூப்பரா வைப்பாரு, இந்த சட்னி சாப்பிட்டு இவருக்கு அது பிடிக்கும், இது பேர் தான் சட்னி அப்படின்னு சொல்லிட்டு சோஃபியை கலாய்ச்சி அமுச்சு விட்டுறாரு. இவரும் அந்த பப்பு பையன் அவங்க போன பிறகு உள்ள வந்து சச்சுவை பார்த்து சிரிச்சிட்டு அவர் தலையெல்லாம் கையை விட்டுட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க முடிச்சுட்டு உள்ள காமிக்கிறாங்க. உள்ள அமுதா, கார்த்திக், இளங்கோ எல்லாரும் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அப்போ அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் வரவங்க போறவங்க துக்கம் விசாரிக்கிறனால அம்மா ரொம்ப டயர்டா இருக்காங்கடா அப்படின்னும் போது இதுக்கெல்லாம் ஒரே காரணம் நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நீ கல்யாணம் பண்ணா இந்த துக்கம் மறைஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி அக்கா வந்து தம்பி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அமுதா வந்து கார்த்திக் கிட்ட சொல்லும் போது அவங்க அவர் என்ன சொல்றாரு, என் பிரச்சனை தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னும் போது லவ் பண்ண பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா உலகத்துல நிறைய பேர் கல்யாணமே ஆகாது, ஸோ நீ ஒரு நல்ல முடிவெடுக்க வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி அமுதா சொல்லிட்டு உள்ள போறாங்க. அப்போ போகும்போது பப்பு உள்ள வந்து நம்ம சச்சு மாமாவை இங்கேயே வச்சுக்கலாம், என்னது மாமாவா, அதெல்லாம் உனக்கு அவளை போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பையனை அடிச்சு துரத்தி வேலையை உள்ள அமுச்சு விட்டுறாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேரா ஒரு நதிக்கரை ஓரமா போறாங்க. ஏன்னா அவர் எரிச்சாங்க இல்லையா, ஸோ அவர் அஸ்தியை வந்து நீர்ல கரைக்கிறதுக்காக எடுத்துட்டு போறாங்க. கரைக்கும் போது இந்த அமுதா பொண்ணு அங்க வந்து நிக்கிது, கீழே இறங்கி வரக்கூடாது மேலேயே நிக்கிறேன் அப்படின்ட்டு இளங்கோ சமாளிக்கிறாரு, இங்கேருந்து போ அப்படின்ட்டு. பட் அந்த பொண்ணு போற மாதிரி இல்லை. இவரும் கீழே அமைதியா வந்து நின்னுறாரு. தூரத்துல இருந்து பார்க்கும்போது கார்த்திக் போய் அஸ்தியை கரைக்காம கூட இந்த சச்சுவையும் கூட்டிட்டு போறத அந்த அமுதா பொண்ணு பார்த்துடுது. இதை இளங்கோவும் பார்த்துறாரு. ஐயோ என்ன கேட்க போறானே தெரியல அப்படிங்கிற மாதிரி இவர் நினைச்சிட்டு வீட்டுக்கு போறாரு. அங்க கட் பண்ணி இப்போ சோஃபியும் நம்ம சச்சுவும் பேசிட்டு வர மாதிரி காமிக்கிறாங்க. இவர் பீட்டரை பார்க்கறதுக்காக அந்த ஏரியாவுக்கு வந்திருப்பாரு. ஸோ சோஃபியும் வேலைக்கு போறதுனால ரெண்டு பேர் பேசிட்டே போறாங்க. என்ன இவங்க அப்பா ரொம்ப டிஃப்ரெண்டான கேரக்டரா இருக்காருன்னு சச்சு பேசும்போது சோஃபி சொல்றாரு, எங்க அப்பனுக்குலாம் ஒரு கேரக்டரே கிடையாது, எங்க அம்மாவை எப்படி லவ் பண்ணி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், எங்க அம்மாவும் இந்த பெரியவர வீட்டுல வந்து குக்கா தான் இருந்திருக்காங்க அப்படின்னும் போது உங்க அம்மா கடைசி வரைக்கும் குக்கா தான் இருந்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்ல இல்ல குக்கா மட்டும் இல்ல, அவங்க ஒரு பேக்கரியும் வச்சு ரன் பண்ணலாம்னு ஆசைப்பட்டாங்க. அந்த பேக்கரியை போயிட்டு இருக்கும்போது தான் இந்த இந்த ஆளை லவ் பண்ணி ஏமாந்துட்டாங்க. நாலு வருஷத்துக்கு மேல அந்த பேக்கரியும் ரன் பண்ண முடியல. அம்மா செத்தோடனே அந்த பேக்கரியும் மூடிட்டோம். இப்போ நான் அங்கிள் வீட்டில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அவர் மட்டும் இல்லைன்னா இப்போ கூட எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது, என் லைஃப் எப்படி போயிருக்கும்னு எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சோஃபி ரொம்ப சென்டிமெண்டா சொல்றதை கேட்டேன். நம்ம சச்சுவும் அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ சோஃபி கேட்குறாங்க, உங்க அம்மாவும் குக்கானும் போது ஆமா எங்க அம்மாவும் குக்கு தான், அவங்களும் நல்லா சமைப்பாங்க அப்படிங்கிறாங்க. உங்க அப்பா என்ன பண்றாருன்னும் போது இப்போதான் ரீசெண்டாக செத்து போனாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணா இங்க அமுதா காலைல பார்த்தா இல்லையா, ஸோ இளங்கோ கிட்ட வந்து வறுத்து எடுத்துட்டு இருக்கா, ஏன் அந்த ஆள் வந்து கேட்கறான், அந்த ஆள் ஏன் இதெல்லாம் பண்றான் அப்படின்னும் போது கேட்கும்போது அப்போ இளங்கோ என்ன சொல்லி சமாளிக்கிறாருன்னா, அந்த ஆளோட அப்பாவும் உங்க அப்பாவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறதுனால உங்க அப்பா அந்த அப்பாக்கோட பையனுக்கு நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. இந்த மாதிரி நிறைய குழப்பி குழப்பி அவர் சொல்லிட்டு இருக்காரு. அமுதா ஒரு லெவலுக்கு மேல என்னமோ சொல்றீங்க, இதுல நீங்க இன்வால்வ் ஆனீங்கன்னு தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி மிரட்டி அனுப்பிச்சு விடுறாங்க. நேரா இவர் இங்கேருந்து ஓடி கார்த்திக் ரூமுக்கு தான் வராரு. இந்த மாதிரி உங்க அக்கா ஆயிரத்தி எட்டு கேள்வி நான் நோண்டி நோண்டி கேட்கறா, என்னால இது சமாளிக்க முடியும்னு தெரியல, முதல்ல அவன் அனுப்பிச்சு விடணும் போது இல்ல வெளியாளுங்க சொல்லி தெரியறதுக்கு முன்னாடி நானும் இந்த விஷயத்தை மாமா கிட்டயும் அக்கா கிட்டயும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு இவர் வெளியே வராரு. வெளியே வந்து அம்மா கிட்ட சொல்லலாம்னு வாய் எடுக்கும் போது வெளியில இருந்து ஆளுங்க வராங்க. யாருன்னா செத்து போயிட்டார் இல்லையா, ஸோ துக்கம் விசாரிக்கிறதுக்கு அவங்க ரிலேட்டிவ்ஸ் மாதிரி யாரோ வராங்க போல. ஸோ இளங்கோ ரொம்ப சந்தோஷமாயி அவங்கள உள்ள கூப்பிடுறாரு. யோ துக்கம் விசாரிக்க வந்தவங்களை சந்தோஷமா கூப்பிடுறியா, என்னமோ நீ சொல்ற விஷயத்துக்கு இது எவ்வளவோ மேல்டா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை உள்ள கூட்டிட்டு போயிடுறாரு. ஸோ இங்க சீனை கட் பண்ணி நம்ம சச்சுவோட ஒரு பிளாஷ்பேக் சீனை நமக்கு இப்போ காமிக்கிறாங்க. என்ன காமிக்கிறாங்கன்னா, சச்சு வந்து ஒரு குக்கு இல்லையா, அவர் வைக்கிற சட்னி எப்படி இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சுன்றது தான் காமிக்கிறாங்க. சச்சுவோட அம்மா ஒரு இட்லி கடை தான் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் இவங்களும் பேசிட்டு இருக்கும்போது நீ வைக்கிற சட்னி மட்டும் எப்படிமா இவ்வளோ சூப்பராக இருக்குன்னும் போது அவங்க அம்மா வந்து நான் சொல்றேன் ரகசியம் சொல்றேன் அப்படின்னும் போது இவங்க காதுல சொல்றாங்க. அதை கேட்டுட்டு இவரும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணா அந்த சட்னி அவங்க அம்மாவோட கைப்பக்கத்துக்கு சூப்பராக வந்தது. ஸோ அங்கே கட் பண்ணி இப்போ ப்ரெசென்ட்ல காமிக்கிறாங்க. சோஃபி வீட்டில் வந்து அதை வச்சு சட்னி நல்லா இல்லைன்னு இவர் கலாச்சி விட்டார் இல்லையா, ஸோ இவர் அன்னைக்கு சட்னி சமைச்சு வைக்கிறாரு. அந்த சட்னியை சோஃபி கொண்டு போய் அங்கே உள்ள ஜெயலட்சுமி அம்மாக்கும் அமுதா கார்த்திக் இளங்கோ எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கே ரொம்ப டேஸ்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஜெயலட்சுமி அம்மா கேட்குறாங்க, ஏன் அவர் இன்னும் அனுப்பாம வீட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இளங்கோ தான் சமாளிக்கிறாரு எப்பவும் போல. அவங்க அப்பா நம்ம அப்பா நம்ம அங்கிள் நம்ம மாமா அப்படின்னு மாதிரி ஏதோ சொல்லி சமாளிக்கும் போது சரிப்பா உங்க அப்பா மனசுல என்ன வச்சிருந்தாரோ எனக்கு தெரியல, உன் கல்யாணத்தை தான்ப்பா அவர் கடைசி வரைக்கும் உனக்கு பண்ண முடியலன்னு ரொம்ப கஷ்டத்துல இருந்தாரு அப்படின்னு சொல்லும்போது சரி பாத்துக்கலாமா அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் அழுதுட்டு உள்ள போறாங்க. அங்க கட் பண்ணிட்டு இங்க சோஃபி தான் வந்து நம்ம சச்சு கிட்ட கேட்க, நீங்க ரொம்ப நல்லா சமைப்பீங்களா அப்படின்னு. எங்க என் சட்னி சாப்பிட்டு பார்த்துமா இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை வரல அப்படின்னு கேட்கறாங்க. இல்லைங்க சட்னி தவிர்த்து வேற என்ன நல்லா சமைப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது நான் ஃபிஷ் பிரியாணி ரொம்ப நல்லா பண்ணுவேன், எங்க அம்மா தான் அதுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படிதாங்க ரத்னசாமி அங்கிளும் பேசுவாருன்னும் போது இவர் கொண்டு காண்டாயிராரு. உள்ள போய் வேலையை பண்ணிட்டு அந்த பொண்ணு மறுபடியும் கலாச்சி அமுச்சு விட்டுறாரு. இங்க கட் பண்ணா இவர் இளங்கோ இருக்காருல்ல, அவர் குடுகுடுன்னு ஓடி வந்து கார்த்திக் கிட்ட, கார்த்திக் நம்மளுக்கு ஒரு பிசினஸ் ஐடியா எனக்கு ஒன்று வந்திருக்கு, என்னன்னா நம்ம ஹோட்டல்ல சாம்பார் ஃபேமஸ், அவன் ஹோட்டல்ல சட்னி ஃபேமஸ், நம்ம சாம்பார் ஃபார்முலா அவனுக்கும் அவன் சட்னி ஃபார்முலா நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் கொலாபரேஷன் மாதிரி பண்ணிக்கலாம்னு போது ரொம்ப கேவலமான தாட்டா இருக்கு, அவன் என் அண்ணனா மட்டும் இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சொல்லிட்டு வெளியே கிளம்புறான். அங்க கட் பண்ணி இப்போ புது கேரக்டர் கௌரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் காமிக்கிறாங்க. இந்த கேரக்டர் எப்படிப்பட்டதுன்னா அந்த கட்ட panchayat, rowdyism, real estate, land மடக்கி போடுறது, அந்த மாதிரி இவங்க ஒரு கட்சியில இருக்கிற ஒரு செல்வாக்கான ஆள் தான் இவங்க. ஸோ இவங்களை காமிக்கிறாங்க. இவங்க காமிச்சு அங்கேயே கட் பண்ணி நம்ம சச்சுவையும் கார்த்திகையும் தான் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜீப்ல வெளியே போயிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம சச்சு வந்து கார்த்திகிட்ட பேச்சு போட்டுட்டே போறாரு. நீ கல்யாணம் கல்யாணம்னு சொல்றாங்களப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது சடனா ஒரு பொண்ணு ஸ்கூட்டில கிராஸ் ஆகி போகுது. இவங்களும் சடன் பிரேக் போடுறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணை வந்து இவர் வச்சு கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்காரு. இதை சச்சுவை நோட் பண்ணிடுறாரு. ஓரமா ஒரு டீ கடை கூட்டிட்டு போயிட்டு என்னதான்ப்பா கதை, நீ எதாவது லவ் கிவ் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த பொண்ணு பேர் வந்து ஜென்சி. இப்போ நம்ம பைக்ல பார்த்தோம் இல்லையா, அந்த பொண்ணு தான். அவங்க அப்பா அவங்க வந்து கிறிஸ்டியனு, நம்ம வந்து ஹிந்துன்றனால அப்பா போய் பேசினாரு. பட் அவங்க அப்பா ஒத்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படி உனக்கு அந்த பொண்ணு தெரியணும் போது அந்த பொண்ணு என் காலேஜ் ஜூனியர் பொண்ணு, நான் அவளுக்கு சீனியர், மேக்ஸ் சொல்லி கொடுக்கும் போது எங்களுக்கு பழக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் இவருக்கு ப்ரப்போஸ் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு ஃபிளாஷ்பேக்கை நினைச்சிட்டே போயிட்டு இருக்கிறாருன்னு காட்டுறாங்க. அங்க கட் பண்ணி ஒரு ஜோசியர் தான் வந்து வீட்டில் இருக்காரு. எதுக்கு ஜோசியரை கூப்பிட்டுருக்காங்கன்னா செத்து போனவங்களோட ஜாதகத்தை காமிச்சு இவங்க சாகும்போது மன உளைச்சல் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுட்டு செத்துருக்காங்களா அப்படிங்கிறத பாக்குறாங்க. அதை பார்த்து அந்த ஜோசியர் என்ன சொல்றாருன்னா, ஆமா இவர் சாகும்போது மனசுல ஒரு பாரத்தை வச்சுட்டு தான் இவர் செத்துருக்காரு, அதை நீக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு நம்ம அமுதா கேட்கும்போது அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, இருக்கு, நாற்பது நாள் தொடர்ந்து வீட்டுல விளக்கு ஏத்துங்க, வெளியில ஒரு ஐம்பது பேருக்கு அன்னதானம் மாதிரி போட்டீங்கன்னா ஒரு ஆத்மா சாந்தி அடைய ஓரளவுக்கு வாய்ப்பு போது அப்ப இளங்கோ உள்ளுக்குள்ள பூந்து என்ன பண்றாருன்னா, ஆம்பளை பையன் வெளியே அன்னதானம் போடணும், பொம்பளை பொண்ணு வீட்டுல விளக்கு ஏத்தணும், கரெக்ட் தானே சாமி அப்படின்னும் போது ஆமாங்கிறாங்க. எதுக்குன்னா ஏன்னா கார்த்திக் வெளியே அன்னதானம் போட்டா கூடவே அவரு சச்சுவையும் கூப்பிட்டுப்பாரு. சச்சுவை கூப்பிட்டுக்கிட்டா அமுதா வந்து யாரு என்ன எதுக்குன்ற மாதிரி ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கும் அப்படின்றதுக்காக அதை வீட்லயே நிப்பாட்டுறதுக்காக இவர் இப்படி பிளான் போடுறாரு. அமுதா கிட்டயும் கிளியரா சொல்லி சமாளிச்சிடறாரு. இங்க கார்த்திகிட்ட வந்து நீ சச்சுவையும் கூட்டு போக போறியா? ஆமானுவா. அவன் வரலன்னா என்னடா பண்ணுவ, அதுதான் உனக்கு மார்க்கெட்டிங் ஹெட்டா நீ இருக்கிறல்ல, போ நீ இப்ப மார்க்கெட் பண்ணி அந்த கூட்டுனுவா அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் அமுச்சு விட்டுறான். இவரும் நேரா இங்க இருந்து சச்சு கிட்ட போறாரு. சச்சு கிட்ட நாலு கத்து கத்து திட்டு எல்லாம் வாங்கிட்டு சச்சுவும் கடைசியில சரி நான் வந்து தொலைறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒத்துக்கிட்டு இன்னொரு விஷயம் என்ன கேட்கறாருன்னா, கார்த்திக் ஏன் கல்யாணம் பண்ணாம இன்னும் இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, நான் சொல்றேன்னு தப்பா அடிச்சுக்காத சச்சு, அன்னைக்கு தான் அங்கிள் அழுது நான் பார்த்திருக்கேன், அவர் வந்து அந்த பொண்ணு வீட்டுல அவங்க அப்பா கிட்ட போய் பேச போனாரு, ரிட்டர்ன் வரும்போது என்னால உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியலப்பா, அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதாரு, என்ன காரணம்னு கேட்டா அது எனக்கு நான் இப்ப சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி முடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அதை சொல்லக்கூடிய நிலைமையில இப்போ நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாருன்ட்டு இளங்கோ சொல்றாரு. இங்க கட் பண்ண அடுத்த நாள் அன்னதானம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறத இந்த கார்த்திக்கும் சச்சுவும் தானே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அமுதா கால் பண்ணி நானும் பப்புவும் கோயிலுக்கு வரோம் அப்படின்னு கேட்கும்போது இளங்கோ சொல்லி சமாளிச்சு வைக்கிறாரு வராத அப்படிங்கிற மாதிரி. அங்க கட் பண்ண அன்னைக்கு ராத்திரி வந்து சோஃபியோட அப்பா குடிச்சிட்டு அங்க ரோட்ல விழுந்து கிடக்குறாரு. சோஃபி கால் பண்ற. ஆக்சுவலி சோஃபி வந்து யாருன்னா நம்ம பீட்டரோட சித்தப்பா பொண்ணு தங்கச்சி. ஸோ அவ ஃபோன் பண்ணோன்னே இவர் பதறி அடிச்சுன்னு ஓடி போய் பார்த்தா அவங்க அப்பா அங்க ரோட்ல விழுந்து கிடக்குறாரு. அது தூக்கின்னு போய் இவங்க வீட்டுக்குள்ள போட்டு வெளியே வந்தா சோஃபி வந்து ரொம்ப காண்டில் இருக்கனால திட்டிட்டுறா. என்னன்னு சொல்லி திட்டுறானா, இந்த மாதிரி நீங்க குடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இந்த குழந்தை பொண்டாட்டி குட்டின்னு எதையும் சேர்த்து அதுங்க வாழ்க்கையும் சேர்த்து அழிச்சிடாதீங்கிற மாதிரி ரொம்ப ஹார்ஷா கோவமா திட்டிட்டு அவங்க பாட்டுன்னு உள்ள போயிடுறாங்க. இதை கேட்ட பீட்டரும் நம்ம சச்சுவும் எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. அடுத்த நாள் பொழுது விடியுது. பொழுது விடிஞ்சோடனே சோஃபி வந்து சொல்றா, சாரி நான் வந்து அன்னைக்கு கொஞ்சம் கோவத்துல பேசிட்டேன் நேற்று ராத்திரி அப்படின்ற மாதிரி பேசும்போது, இல்லைங்க நீங்க சொன்னதும் கரெக்ட் தான், என்ன நல்ல விஷயத்த கொஞ்சம் கோவமா சொன்னீங்க அவ்வளவுதான் அப்படின்னும் போது ஐம் சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அங்க வந்து போயிடுறாங்க. இப்போ நம்ம சோஃபியோட அப்பாவை தான் காமிக்கிறாங்க. அவர் பார்ல குடிச்சிட்டு இருக்கும்போது அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஓடி வந்து, எப்பா நீ இப்போ ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல சேட்டுக்கு லேண்ட் முடிச்சு கொடுத்தல, அந்த லேண்ட்ல ஏதோ விலங்கு இருக்காமே, சேட்டு ஒன்று தான் தேடிட்டு இருக்கான் அப்படின்னும் போது என்ன இப்போ வந்து கேட்கறான், ஆறு மாசத்துக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சு இல்லை, இப்போ என்ன புதுசா அவனுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கும்போது, எப்பா அவர்லாம் பெரிய இடத்த ஆளுங்க, அவங்க நினைச்சா நம்ம எப்படி இருப்போம்னு உனக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி இவர் கேட்கறாரு. என்னதான் பண்றான் நான் வந்து பாத்துக்கிறேன் போ அப்படிங்கிற மாதிரி சோஃபி அப்பா ரொம்ப கேர்லெஸ்ஸா பேசி அமுச்சு விட்டுறாரு. இங்க கட் பண்ணி அமுதா வந்து இப்ப இளங்கோ கிட்ட வந்து கேட்கறாங்க, என்ன நடக்குது இங்க, அன்னதானம் கார்த்திக் தானே கொடுக்கணும், இந்த ஆளு என் கூட சேர்ந்து கொடுக்குறான்னும் போது இவன் மறுபடியும் அதே கதையை தான் சொல்றான். உங்க அப்பா எங்க அப்பா அவங்க அப்பா ஏதோ ஹெல்ப் பண்ணிருக்காரு இப்படி இப்படின்னு சொல்லி சம் இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா நான் இதெல்லாம் சும்மா விட மாட்டேன், சும்மா சும்மா என்னைய வந்து மாட்டேன், ஏதோ உன் தம்பி கிட்ட போய் கேளு, நான் கேட்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அதை போய் கேட்கறேன் போது நீ போகாத இருக்காம டென்ஷன் பண்ணிட்டு இருக்காது மனுஷனுங்கன்னு சொல்லி ஒரு கோமா திட்டு வெளியே போயிடுறாரு. இப்போ அடுத்த நாள் பொழுது விடியுது. பொழுது விடிஞ்சோடனே சோஃபி வந்து மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அங்கதான் நம்ம சச்சு சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசி நடந்து போயிட்டே இருக்கும்போது அப்ப அந்த கௌரி இருக்காங்க இல்லையா, அந்த கேரக்டர் கார்ல வந்து சோஃபி தெரிஞ்ச மாதிரி கூப்பிட்டு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி மிரட்டுற தோணிலேயும் பேசிட்டு இருக்காங்க. சோஃபியா அதை கேட்டு கம்மன் தலையை தலையை ஆட்டிட்டு நின்னுட்டு இருக்கு. திருப்பி அவங்க போயிட்டாங்க. இவங்க திரும்பி சச்சு கிட்ட வந்துட்டு யார் அவங்க, எதுக்கு ஒன்று இப்படி பேசிட்டு போறாங்க அப்படின்னு சச்சு கேட்டா அவங்க என் மாமியாரு அப்படின்னு சொல்றாங்க.